400 ரூபாய் கேள்வி. 440 கேட்காருல. 200 200 நல்லா இருந்தா கேட்டுக்கோங்கண்ணே. 4 மீன் 200. அண்ணா கரக்கரில் தான் நிற்க வாங்க. அண்ணே கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. சாலை சாலை 900 ரூபாய் கிலோ 160. சூப்பர் சாலை. ஐஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஏ முருகேசா வெறும் 200 ரூபாண்ணே. எண்ணெயும் சேர்த்து எடுத்துக்கணும் 50.
அவங்க எடுத்துட்டு இருக்காங்க அக்கா.
வெறும் 330 30 அண்ணன் எடுத்துக்கணும் 320. 300 ரூபாய் யாருன்னு எடுத்துக்கலாம்.
400 ரூபாய் கேள்வி. 400 400 400 நல்ல நண்டு. 400 400 இருட்டு நண்டு. 410 420 430.
100 ரூபாய்க்கு அவ்வளோ தானே.
உங்களுக்கு கட்டுறளவு கேளுங்க. 440 450 450
450.
450. டிஆர் நல்ல நண்டு டிஆர் பார்க்க வேண்டாம் டிஆர். 450 450 460. ஏம்மா 460 460 470 480 490. கேளுங்கக்கா, கேட்காங்கல்ல. 500 ரூபா. 510 510 ரூபா. 520 ரூபா. 530 ரூபா.
என்ன கொடுங்க.
நல்ல பொருள் கேட்காங்கல்ல. 530 540 ரூபாம்மா. ஏம்மா அண்ணன் கேள்வி இருக்கானே. 540 உங்களுக்கு தாங்க கேள்விக்கு. 540 550 கேட்காருல. 560 அவரும் அதுக்கு தான் வந்திருக்காரு. 570
என்ன கொடுங்க, கேட்கல.
580 கேட்காங்கல்லக்கா. நான் என்ன செய்ய, நான் என் வேலையை பார்க்க, அவர் உங்கள் வேலையை பார்க்க இருக்காங்க.
கேட்க.
590 ரூபாக்கா.
சரி கொடுக்க சொல்லிட்டேன்.
600 ரூபாண்ணே. ஏக்கா எடுத்துக்கோங்கக்கா. 600 ரூபா. என்ன பேரியா வாரையா எல்லாத்தையும் கூடுறதுக்கு தான் நிற்கும்.
என்ன
600 ரூபா. அண்ணா இதை எடுத்து கையில் எடுத்து போட்டுருக்கணே, கடிச்சிடாம.
30 ரெண்டு மணல 30 30 30 40 40 40 40 40 40 40 40.
அடிச்சு தாத்தா அதுக்கே போட்டுதாங்க. உடைக்க கொடுப்போம். உடைக்க.
கேளியா பண்டாரியா கேளியா. 200 யார் பேரு வித்துருக்கா? எவ்வளோ வித்துருக்கு?
200 ரூபா எடுத்துட்டு கொடுங்க.
200 200 கலவா. 200 200 200 200 200 200 200 நல்ல கலவா. 200 200 300 ரூபா கொடுத்துருக்கேன். 200 ரூபா வாங்கியிருக்கேன். 200 200 200 200 பாக்குவாயா. 200 200 200 200 200 200 200. பண்டாரி 200 நல்லா இருக்கும் வேணுமாண்ணே. 200 ரூபா.
100 100 100 100.
200 ரூபாய் 200 ரூபாய் 200 ரூபாய். அப்படியே அஜித் பாலனை கிட்ட போங்களேன்.
100 100 100 100 100 100
அஜித் அப்படி பாலனை கிட்ட போங்க. அஜித் அப்படி பாலனை கிட்ட போங்க. 200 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 ரூபாய் 200 ரூபாய் 200 ரூபாய். ரொம்ப நன்றி.
2 100 ரூபா குமாரு.
200 கேட்டுக்கோங்கண்ணே, நல்லா இருந்தா கேட்டுக்கோங்கண்ணே.
உனக்கு 100 பாத்துக்கு 100
200 200 200 200 200 200 எவ்வளோண்ணே?
110 மெட்ராஸ் இருக்கு 110 140
140 என்ன? 200 என்ன? 200 ரூபாண்ணே. 4 மீன் 200 ரூபா.
உங்களுக்கு
ஏம்மா 4 மீன் 200 அண்ணே. 4 மீன் 200 200 4 மீன் 200 4 மீன் 200. மதனம் பவுந்தி 200 200. அண்ணே கூட்டத்தில் யாருக்கா கேள்வி இருக்கா? 200 ரூபா அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. 200 ரூபா அடிச்சாச்சுண்ணே. அண்ணே அரசப்பண்ணே பண்டாரி வேணுமாண்ணே? 200 ரூபா கேள்வி. நல்ல பண்டாரிண்ணே 200 கேள்வி. 200 ரூபாய் 200 ரூபாய் கேள்வி. 200 உயிர் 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 200 200 அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. 200 ரூபா.
600 600 600 600
வேற என்னதுயா? மீதி எல்லாமே 200 தான் போயிருக்கா.
சாலை வருது, சாலை வருது, சாலை. அண்ணே நல்ல சாலை வருதுண்ணே. 200, 400, 600, 600, 60, 60, 40, 500. முருகன் ஐயா
60, 60, 1 கிலோ 60 கிலோ 60 கிலோ 60, 1 கிலோ 60, 1 கிலோ 60, 60, 60, ஐயா 60 60 60
40, குமாருக்கு 560. உங்களுக்கு எவ்வளோ எழுதிருக்கியா அண்ணே? பாறையை கேளுங்க, பாறையை கேளுங்க, பாறையை கேளுங்க. சூப்பர் பாறை கேளுங்க.
காசு
எவ்வளோ
600.
கொடுத்தாச்சு. எனக்கு அட்டையில எழுதி
அதை வாங்கிங்க.
ஏம்மா? 600, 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 600. ஏம்மா கேள்வி 600.
ஏ பாரு, 60 60 60 60 60, கையை கட்டிக்கணும்.
பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
60 60 60 60
கேரண்டி 600. 600, 600, 610, 20, 30, 40, 50, 60, 70, 700, 10, 50, 7 60, 7 70, 7 800, 800, 800, 800, 800, 800, 850, 850, 860, 860, 860, 860.
850.
வேற ஆள் கேள்வி. 860, 70, 80, 90, 9, 100, 900 ரூபா. 900 ரூபா. அண்ணே யாருக்கா கூட்டத்தில் கேள்வி இருக்கா? 900 ரூபா அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. 900 ரூபா துண்டி பாருண்ணே. ஸ்கேலுங்க வாங்கண்ணே, அது இருக்கட்டும் வாங்க.
அந்த பையன்
200 இந்த மீன் எடுத்தாங்க.
தாங்க. சரி, கிலோ 160, அரை கிலோ 80.
ஐயா எவ்வளவு?
சூப்பர் சாலை.
இப்ப நான் எப்படி விற்பேன்?
அது விற்கலாமா? தாரேன். எடை போடுங்க. கிலோ வேணுங்க.
110 110
கவர் தாங்கண்ணே, கவர் தாங்கண்ணே.
110.
சாலை சாலை சாலை, பச்சை சாலை.
இந்த ஓலைக்கு நின்று இந்த அக்காவுக்கு
ஏ கருங்கூடா கிலோ 100 100 100 100 100 100 முருகேசன் 100 100 100.
ஆ போடுங்கண்ணே, போடுங்கண்ணே.
வெறும் 100 ரூபா.
குடி சாலை.
அதான் சொல்லிச்சு மடி போலையான்ட்டு சொல்லிச்சு. போன் அடிச்சானா உங்களுக்கு மடி போல அப்படின்னு சொன்னான்.
ஆமா. ஏ 100 100 மதுரை 100 அடிச்சிருவாமா 100 100 100. ஐயா
ஆ 100 போட்டு விடுங்கண்ணே.
அதுதான் சொல்லிச்சு உங்களுக்கு போன் அடிச்சு கேட்டான், அதான் மடி போல சொல்லிச்சு.
100 100 100 100 100.
அதனால தான் கூப்பிட்டு போனோம். மடி போலன்னு யாரு?
கிலோ எவ்வளோ?
ஏ கிலோ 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 60 60 60 60
80 ரூபா.
குமார் எவ்வளவு?
60 60
80,
அரை கிலோ 80.
அரை கிலோ 80.
எவ்வளவு நீங்க?
60 60 60 60 40 30 30.
அண்ணா நம்பர் சொல்லுங்க.
98 429,
ஏ ராணிக்கா கல்லுட்டி அல்லுங்க.
60 ரூபா தானே கேட்டேன்.
ஆமா 60 70 ரூபா எழுதிருக்கேன்.
60 ரூபா நல்ல பிள்ளை.
700 போடுங்க. 700 எவ்வளோ?
நல்லா தான் 10 600.
ஆ முக்கால் கிலோ போட்டு விடுங்க. முக்கால் கிலோ போட்டு விடுங்க. என்ன கிலோ 160ண்ணே. சூப்பர் சாலை, பச்சை சாலை, ஐஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 100 ரூபா எழுதிட்டேன்னா அங்கே கொடுக்க கொடுக்க அங்கே எழுதிட்டேன்.
நூற்றி அடிக்கிறாயா ஐயா? 100 100 100 120 120 120 120 130. என்ன வேணுமா? 130 ரூபா மீன் வேணுமாடா அண்ணா? எடுத்துக்கணும். 130.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த அக்கா நல்லா எடுங்க. இருக்கு இருக்கு, இதை கூறுறேன். ஏ இதெல்லாம் கேட்டி நீங்கள். ஏ ஊடா படையா போற முருகேசனா. ஏ முருகேசனா, ஏ முருகேசா ஊடாங்களே கேம்டுனே. என்ன கேம்டுனே? 200 200 200 200 200 200 200, வெறும் 200 வாண்ணே. 200 200. ஆ என்னமாண்ணே? நல்ல மீன்.
அப்புறம் எந்த என்ன முறையா கேம்டனே என்ன பெரியண்ணே வாங்க, டக்குன்னு வாங்க, நேரம் ஆகிட்டு வாங்கண்ணே, மழை வேற வரப்போகுது. அண்ணா எவ்வளோண்ணே? 200 அடிக்கிட்டா? 150 150 150 60 70 80.
வெறும் ஊடகம்.
வெறும் ஊடகம் 180 ரூபா. வெறும் ஊடகம் 180 வேணுமா? 190 அக்கா. வெறும் ஊடகம் 190. வெறும் ஊடகம் 190 வேணுமா? 190 200. வெறும் ஊடகம் 190.
அவ்வளோ உடம்பா
எல்லாம் சேர்த்து எண்ணையும் சேர்த்து 100 200 200 200 200. கேம்டன் அடிக்கிற 190. ஆ
இப்போ ஒன்று தானே வச்சிருக்கீங்க?
யாருக்குள்ளது? இந்த வாரம் 2 நிமிஷம் வேணா, வாரேன் வாரேன் வாரேன்.
இது ஒன்று தானே, ஒன்று தானே 200.
இருக்க குமார் குமாரு
அவங்க இருக்காங்க.
ஏம்மா அவங்களுக்கு குமாரு 40 ரூபா கேள்வி இருக்கா?
நீங்க தானே எடுத்திருக்கீங்க.
40. ஒரு நண்டு 40 ரூபா.
போடுங்க நீங்க, உங்களுக்கு வேண்டாம்.
ஒரு நண்டு 40 40 40 ஆறு பண்ண 40.
சரி, அப்ப இன்னொன்னு நான் எடுத்துக்கிறவா அண்ணா?
அண்ணா அது எவ்வளோண்ணே?
ஆ கூறி விடு.
இல்ல, நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை எடுக்க நான் கூறுறேன் கதை. ஏ கிலோ கிலோ 200 200 200 எடுத்துட்டு 200 அங்கே அங்கே எடுத்துங்க தம்பி 200 ரூபா.
அதை எடுத்துக்கிறியா அண்ணா?
இந்தா வரேன்.
அதுண்ணே, அது 200.
அடுத்து 200 200 200 200 200 210.
நான் தானே, ரெண்டு பேரும் ஒன்று தான்.
எனக்கு தெரியாது, நீங்கள் ரெண்டு உங்களுக்கு எனக்கு தெரியலண்ணே.
200 200 அவங்க எடுத்துட்டு இருக்காங்க அக்கா.
எடுத்துங்க 200. இது அக்கா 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 உங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு
அக்கா உங்களுக்கு இல்லை, இங்கே எடுத்துட்டோம்,
ஏன் 200 அண்ணா?
அங்கே அவங்களுக்கு அது கொடுத்தாச்சு.
எடுத்தாச்சுக்கா.
கவர்மெண்ட் தான் சொன்ன பற்றி கேட்க, நம்மளாம் சொன்னபடி நடக்கணும்.
ஏன் 200 ரூபான்னு?
அக்கா அவங்களுக்கு கொடுங்க அக்கா, அதை உங்களுக்கு இல்லை அவங்களுக்கு அது. 2 கிலோ 100 100 100 100 100 60 60 60 60 60. ஓ பாருண்டு 60 ரூபா ஐயா. ஒரு கிலோ 60, ஒரு கிலோ 60, ஒரு கிலோ 2 60ண்ணா. ஏ முருகேசண்ணே, ஏ கிலோ 60 60 60 60 60 60 60 60 60 ரூபா. ஏ முருகேசனே வேணுமாட்டா ரெண்டே முருகேசன் 50 ரூபா. ஐயா ரெண்டு 50 50 50 50 50 50. உங்களுக்கு இந்த அக்கா நிற்க 50 ரூபா. 50 50 50 40. சண்டாளப்பாவி எடுத்துக்கணும் 50. பாருன்னு உங்களுக்கு தானே ஐயா. இந்த வாரண்ணே அது ஒரு 60 ரூபா தெரியல, எடுத்துங்க ஒரு 50. இது துறண்ணா யார் பொடி பாரு.
அது நமக்கு தான்.
அண்ணா
இது உங்களுக்கு என்ன?
ஒரு ரெண்டு போயிட்டோம்.
எது? அது 40. நான் வரேன் ஒரு நிமிஷம். 60 ரூபா பாறை கொடுத்தாச்சு, 50 ரூபா கொடுத்து.
இறால் எவ்வளோன்னு கேளுங்களேன்.
வேற எது? ஏ கனவா கிலோ கனவா கிலோ குமார் கனவா 300 தொர்ராஜ் முன்னு உங்கடா 300 ரூபா. ஏ கனவா வெறும் எவ்வளோண்ணே? 200 299 300 300 300 300 310 310 310. என்ன தொர்ராஜுண்ணா 310 310 குமார் நண்டு கனவா 310 20 320 30. என்ன 330 330 இழுக்கா 330 330 வெறும் 330 300. குமார் கனவா 330 ரூபா வேணுமா? 330 குமார் வேணுமா?
யாரு கனவா 330 டக்குனு 330 மாறு 330 30 வேணுமா? 330 6 360ண்ணே.
60 60.
360 360 மாதிரி 70 மாதிரி 370 எடுங்கண்ணே. 50 போட்டுருக்கண்ணையா. வேற எது? ஏன் அந்த ரெண்டு, அந்த ரெண்டு ஒன்றா போடுங்க. ஏ கிலோ கிலோ 60 60 60 60 அவ்வளோ மீன் 60 60 60 கேமுட்டுறேன். 60 60 யாருக்கு என்ன வேணும்? 60 அடிக்கிறேனே. எடுத்துக்கணும் 60 ரெண்டு தொகை 60 எடுத்துக்கணும் 60.
ஒரு 3 60 ஒரு 50.
ஆ ஏ விலை மீனை கிலோ வேலை செப்பலியே கிலோ செப்பல். ஐயா யாரு காடு கழிக்கா வெறும் 100 100 100 100 100 செப்பலி 100 100 100 100 110 20 30 40 மாமா என்னமா 140 50 150 ரூபா 150 150 150 150 150 150 மாமா எடுத்துக்கோ 150 ரூபா. 100 100 100 2 கிலோ 100 2 கிலோ 100 2 கிலோ 100 100 100 100 100 100 100 120 லிட்டரானே. 120 120 யாரு கழிக்கா? 120 120 120 120 120 120 130 40 50 அண்ணா எடுத்துக்கணும் 150. எவ்வளோ உங்களுக்கு? ஏ ராளை அந்த அக்கா அக்கா ராளு அக்கா அக்கா ராளு 300 ரூபா. ஏ மெட்ராஸ் இருக்கு ராளு 300 300 300 எவ்வளோக்கா? 200 200 210 20 30 40 50 80 90 300 ரூபாக்கா. 300 300 300 300 300 310 20 320 வேணுமா அக்கா? இறால் வேணுமா? போயிட்டாங்களா? 320 320 320 300 வேணுமா?
அவங்களுக்கு போதும். அவங்களுக்கு
320 அண்ணா எடுத்துக்கணும் 320.
பாறை எடுத்து பாறை எடுத்து
துறண்ணா ஆ
பாறை
நான் எடுக்கலையே. மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? முத 20 20 20 ஏம்மா அங்கே வாங்கம்மா, அதை எடுத்துருமா. நண்டு நண்டு யாருக்கு வேணுமா? 20 ரூபாண்ணே. 20 20 20 அந்த கிளறு ரூபாய் பிறக்க அடிச்சார உங்களுக்கு.
பாறை ஐயா பாறை 300 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களான்னு கேட்டியா?
அது யார் தொகை அது?
நான் வேண்டாம், ரொம்ப கிளாக்கிங்க.
ஆ ஒரு 50 ரூபா எடுத்துக்கோண்ணே. இதே துறண்ணது எடுத்து 50 ரூபா எடுத்துக்கணும். 50 ரூபா காணுமா? ரெண்டு ரெண்டு மீனுக்கு 50 ரூபா காணும்ண்ணே. நண்டு வேற இருக்குது. அது ஒருத்தர் ஏமாத்துல எடுத்துட்டு போங்க. 50 ரூபா, வெறும் 50 ரூபா தான்.
அடுத்த நண்டு நம்ம நண்டு.
கேட்கல நண்டைக்கல. நான் 50 ரூபா அடிக்கிற நண்டுக்கு இது சேர்த்த நண்டு சரி. நான் 50 ரூபா அடிக்கிட்டா? 40 ரூபா அடிக்கிற நண்டுக்கு. ஏன் ரெண்டு 40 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 40. ஏன் ரெண்டு வெறும் 40 40 40 40 40 40 40. யாருக்கு வேணுமாண்ணே? ஏன் யாருக்கா ரெண்டு கேள்விக்கா வெறும் 40 40 40 40 ரூபா. வெறும் 40 ரூபா எடுங்கண்ணே.
எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ 40 ரூபா எடுத்துக்கோண்ணே.
தெரியுமா, அதை எடுத்துக்கோ. கவரை கொண்டா.
வேற எது?
அல்லுங்க.
ஏன் ஆனந்த ஊழிய கொண்டு போயிட்டானா?
அந்த நண்டு அது ஏழை விட்டாச்சா?
200, 200, 200, 200, 210, 20, 30, 40, 50, 80, 300 ரூபா. 300, 300, 300, 300, 300, இது 440 ரூபா போச்சு. 300, 300 அக்கா வேணுமா? 300 ரூபா. 300, 300, 300, 300, 300, 300, வெறும் 300. 300 ரூபா கேள்வி இருக்கா? இருக்காட்டே. 300, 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 300 ரூபாய் யாருன்னு எடுத்துக்கலாம், தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம்.